ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான் பயணம் செய்து வரும் கும்பராசியில் கடந்த மார்ச் 15ஆம் தேதியன்று சூரிய பகவான் நுழைந்தார். மார்ச் மாத தொடக்கத்தில் ஏற்கனவே சுக்கிர பகவான் கும்பராசியில் நுழைந்து விட்டார். தற்போது சூரியன், சனி, சுக்கிரன் இவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்துள்ளனர். இவர்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கின்றது. இதனால் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக கும்பராசி. சூரியன், சனி மற்றும் சுக்கிரன் இந்த 3 கிரகங்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். கூட்டு தொழில் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசியில் 10வது வீட்டில் சனி, சுக்கிரன், சூரியன் மூவரும் சேர்ந்துள்ளனர். இதனால் உங்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி அடையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியில் 9வது வீட்டில் சனி, சுக்கிரன், சூரியன் சேர்க்கை நிகழ்ந்துள்ளது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த வேலைகள் முடிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தெரிஞ்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.